Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Madurai வண்டியூரில் ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
30 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் தீபம் அங்கே ஏற்றி தின்றுருக்காங்க. ஏதோ ஒரு காரண காரணத்தினால முஸ்லீமுடைய ஏதோ ஒரு பிரச்சனையை காரணம் காமிச்சு தடை செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த தடை இருக்குது. பல பேர் இதுக்காக போராட்டம் பண்ணியிருக்காங்க. அன்ற காலகட்டத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏ ஒரு போராட்டம் பண்ணியிருக்கார், மேலே தீபம் ஏற்றணும் அப்படின்னு. ஆனால் இந்த வருகின்ற அரசாங்கமானது அதுக்கான சரியான மதிப்பு மரியாதை கொடுக்கல. இந்த வருஷம் அதை வந்து இந்த அரசாங்கம் அறநிலையம் அனுமதி கொடுக்கணும். மக்களை திரட்டி நீண்ட ஒரு பெரிய போராட்டம் தொடர்ந்து பண்ண வேண்டிய சூழ்நிலையை இந்த அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டாம்னு இந்து சார்பில் வேண்டிக்கிறோம். நீங்கள் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா
சார், இப்போ போராட்டம் எப்போ சார் பண்ண போறீங்க?
போராட்டங்க
போராட்டம் எப்போ, எந்த தேதியில பண்ண போறீங்க?
அதான் வர்ற 30ஆம் தேதி
யார் தலைமையில சார்?
காடேஸ்வரி மாலை
யார் சார்? எங்க லொகேஷன் சார்?
அந்த மலைக்கு பக்கத்துலேயே தொடர்ந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே
16 மண்டபம், 16.
16 கால் மண்டபம். 16 கால் மண்டபம்.
16 மண்டபம் தொடர்ந்து அந்த
தமிழகம் முழுவதும் இதுக்கான அந்த அழைப்பு கொடுத்துருக்கீங்க சார். தமிழகம் முழுவதும் இது தொடர்பாக அழைப்பு கொடுத்துருக்கீங்களா?
இந்த பகுதியில் மதுரையை சுற்றி இருக்கவங்களுக்கான முருக பக்தர்கள் அந்த மாதிரியான அழைப்புகள் கொடுக்க போகிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் பஞ்சப்பட்டியில இந்துக்கள் வந்து மைனாரிட்டியா இருக்காங்கன்றதுக்காக வந்து அந்த பொது மைதானத்துல வந்து இந்த அன்னதானம் போடுறதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நீதிமன்றமே அதுல வந்து இப்ப அன்னதானம் நடத்திக்கலாம் சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டோம். அங்கே வந்து கிறிஸ்துவர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க, மெஜாரிட்டியா இருக்காங்கன்னு சொல்லி வருவாய்த்துறை, காவல்துறை வந்து ஒரு சில இதெல்லாம் பண்ணாங்க.
பொதுவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கமானது சிறுபான்மை மக்கள் மத்தியில் இது நம்முடைய ஆட்சி அப்படி எண்ணக்கூடிய அளவில் தான் இந்த அரசாங்கம் நடந்துக்குது. இது மதசார்பற்ற நாள், எல்லாத்துக்கும் சமமாக நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த அரசாங்கத்துக்கு இல்லை. அங்கே இந்துக்கள் பண்டிகை வருது, இந்துக்கள் அன்னதானம் போடுறாங்க, எல்லாத்துக்கான பொது மைதானம். அந்த மைதானத்தில் அன்னதானம் போடக்கூடாதுன்னு நாங்கள் சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த காவல்துறை அதுக்கு சாதகமாக இருக்காங்க. நீதிமன்றம் சென்று நீதிமன்றம் வந்து பொது இதெல்லாம் அன்னதானம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கூட அங்கே இருக்க மக்கள், அந்த கிறிஸ்தவ மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. காவல்துறை அவங்களுக்கு சாதகமாக நடந்திருக்குது. இதை ஹிந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. தொடர்ந்து இந்த போக்கு கடைபிடிச்சிட்டு இருந்ததுன்னா வருகின்ற 2026 இந்த அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
இப்போ வந்து அந்த தீபம் ஏற்றுறதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த போராட்டமே பண்ண போறாங்க சார்.
இல்லை, 96ல் மேலே தீபம் ஏற்றணும் அப்படி வந்து கோர்ட்டு சொல்லியிருக்குது. ஆனால் அதிலிருந்து நாம் தொடர்ந்து மேலே தெய்வம் ஏற்றணும்னு தொடர்ந்து இந்த அறநிலைத்துறையை வற்புறுத்திகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அது நடக்கலை. அதனால் இந்த ஆண்டு அதை கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்கான நான் முயற்சி பண்ணுறோம். முருக பக்தர்கள் எல்லாம் திரட்டி மேலே தெய்வம் ஏற்றுறதுக்காக இந்த அரசாங்கம் செவிசாய்க்கணும், அறநிலைத்துறை செவிசாய்க்கணும்னு போகிறோம்.
இந்த உயர்நீதிமன்ற வழக்கு நிலுவையில் இருக்குல்ல சார், அது
உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு தெய்வம் ஏற்றணும்னு, அதுக்கான ஆர்டர் காப்பி இருக்குது.
எந்த அறநிலைத்துறை அதிகாரிகள் ஏன் சார் ஏத்த மாட்டேங்கிறாங்க? எதுவும் அவங்கள்ட்ட கேட்டிருக்கீங்களா? என்ன சொல்லியிருக்காங்க காவல்துறையில?
மேலே தெய்வம் ஏற்றணும் அப்படி வந்து அவங்களுக்கு அறநிலைத்துறைக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அது ஆர்டர் காப்பி இருக்குது.
அப்புறம் அதை மீறி ஏன் சார் ஏத்த மாட்டேங்கிறாங்க? உங்க சைடுல சொல்லியிருக்காங்களா எதுவும்?
இல்லை, தொடர்ந்து அதை நம்ம கேட்டுட்டே இருக்கோம். நோட்டீஸே போட்டிருக்கோம். 96 என்ன இது சொல்லியிருக்குன்னு சொல்லி 96ல் ஒரு தீர்ப்பு வந்த நோட்டீஸ்
அந்த கார்த்திகை மாதத்துக்கு முன்னாடி வந்து போராட்டம் பண்றாங்க, வருஷம் வருஷம் வந்து பண்றீங்க சார் நீங்க. ஆனா அதுக்கடுத்து அதுக்கான எந்த ஒரு பேச்சோ அதுக்கடுத்து எந்த ஒரு நடவடிக்கையோ வந்து எடுக்கிற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை. அதான் தொடர்ந்து இவங்க நடவடிக்கை எடுக்காதனால தான் இந்த ஆண்டு அதை கொஞ்சம் விரிவுபடுத்துகிறான் அப்படிங்கிறக்காக தான் இந்த போராட்டங்கள் பெருசு பண்ணி அரசாங்கம் அவங்க வந்து செவி சாய்க்கணுங்கிறக்காக தான் இந்த போராட்டம் வர 30ஆம் தேதி.
இந்த திருப்பரங்குன்றம் மலை சம்மந்தமா அந்த வழக்குல வந்து நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு. இதை மற்ற பேர்களை கொண்டு வரக்கூடாது, திருப்பரங்குன்றம் மலைன்னே சொல்லணும், மேல வந்து ஆடு கோழிகள் வந்து பலியிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனிமேலாச்சும் இந்த இந்து அறநிலையத்துறை வந்து இதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமா, இல்லை தொடர்ந்து இந்த இந்துக்களுக்கு எதிராகவே செயல்பட்டா நீங்க அடுத்த கட்டம் என்ன சார் பண்ண போறீங்க?
இல்லை, இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு விரோதமாக இருக்குது. அதனால் இந்த கோர்ட்டு தீர்ப்பையும் கூட இவங்க சில நேரத்தில் மதிக்கிறது இல்லை. அதை வற்புறுத்தி தான் இந்த வருகின்ற 30ஆம் தேதி இந்த ஆர்ப்பாட்டமானது நடக்குது. அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த அரசாங்கம் கோர்ட்டு தீர்ப்பை மதிக்கணும், இதுக்காக அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்முடைய கோரிக்கை வச்சுருக்கோம். இந்த பத்திரிகையினுடைய உங்கள் செய்தியாளனுடைய வாயிலாகவும் கூட இந்த செய்தியை புரிஞ்சுக்கிட்டு அவங்க உடனே அனுமதி கொடுக்கணும், மேலே தீபம் ஏற்றுறத நம்ம அவங்களை கேட்டுக்கிறோம்.
இந்த போராட்டம்ன்றது வந்து கரெக்டாக 16 மண்டபத்தில் தானே சார்?
போராட்டம் 16 கால் மண்டபத்தில்
16 மண்டபத்தில் அது காவல்துறை அனுமதி
அவங்க எப்பவும் அனுமதி கொடுக்கறதில்ல, ஆனால் நாம் அதை ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடக்கும்.
குறிப்பாக மதுரையில் வந்து இப்போ திருப்பரங்குன்றம் கோவில் சம்மந்தமாக இருக்கட்டும், மலை சம்மந்தமாக இருக்கட்டும், எது இருந்தாலும் ஒரு ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி ஒரு மத நல்லிணக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சில அமைப்புகள் வந்து இது மாதிரி இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரை அந்த போராட்டம் பண்றது அதை
எல்லாம் அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஹிந்து முன்னணி விரும்புது. கோர்ட்டு சொல்லியிருக்குது, எல்லா அமைப்பும் சேர்ந்து அறநிலைத்துறையும் அரசாங்கத்தையும் வற்புறுத்தணும் அப்படின்னு நான் இந்த அமைப்புகளெல்லாம் கேட்டுக்கிறேன். அமைதியை விரும்பக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கோர்ட்டு தீர்ப்பை மதிக்கணும். இந்துக்களினுடைய மலை, முருகர் பக்தர் மலை, தீபம் ஏற்றிட்டு இருந்ததுனால புதுசாக ஒன்றும் நம்ம சொல்ல போகிறதில்ல. தீபம் ஏற்றிட்டு இருந்ததுனால இந்த அமைதியை விரும்பக்கூடிய அமைப்புகள் அனைவரும் சேர்ந்து தீபம் ஏற்ற வரணும்னு இந்த அழைப்பை விடுறோம்.
அமைதியை ஏற்படுத்தணுங்கிறது ரைட்டு சார். ஆனா வந்து அவங்க இந்துக்களுக்கு எதிராகவே செயல்படுற மாதிரியே ஒரு சில இதுகள் வந்துட்டே இருக்கு. அமைதியை விரும்புறீங்களா தொடர்ந்து
இப்போ மேலே கோழி வெட்ட போகிறோம், திடீர்னு போகிறான். எந்த அமைப்புமே இந்த மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிக்கலையா? தெரிவிச்சிருந்ததுன்னா நான் அவங்கள பாராட்டலாம்.
மத நல்லிணக்கத்தை
சார், திமுகவோட ஒரு 4 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு 6 மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. 5 ஆண்டுகள் ஆட்சி, திமுக ஆட்சி எப்படி இருக்கு?
அதாவது அந்த கோவை அதை சுற்றி இருக்க இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு 4 சம்பவம் சமீபத்தில் நடந்திருக்குது. அத்தனையுமே போதை மூலியமாக நடந்திருக்குது. ஒரு குடும்பத்தை சேர்ந்த 4 பேர்த்த வெட்டி கொள்கிறாங்க. அவன் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் தண்ணி போட்டிருக்கான், போதைப் பொருள் யூஸ் பண்ணியிருக்கிறான், ஒரு குடும்பத்தையே கொலை பண்ணியிருக்கான். உடனடியாக அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அந்த ஈரோட்டுக்கு பக்கத்தில் 3 பேர்த்த கொண்டிருக்காங்க. அவங்களும் முழுக்க போதைப் பொருள் இருந்திருக்காங்க. நேற்று கோயம்புத்தூரில் ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க, முழுக்க போதையில் இருந்திருக்காங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்குது. ஆனால் இவங்க எல்லாருமே இந்த வழக்கில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒரு 3 மர்டர் கேஸு, 4 மர்டர் கேஸு, ஒரு 5 கேஸு, இது மாதிரி ஒரு பல்வேறு வழக்குகள் இருக்கக்கூடியவங்க தான் இவங்களெல்லாம் வந்து போலீஸ் சொல்லுது. அப்போ இந்த வழக்கில் இருக்கிறவங்களெல்லாம் இந்த போலீஸ் கண்காணிக்குதாங்கிறது அவங்க சந்தேகமாக இருக்குது. இந்த அரசாங்கம் சரியான உளவுத்துறை போட்டு 3 கேஸு 4 கேஸ் இருக்கான், எந்த ஊரில் இருக்கான், எங்கே இருக்கிறான், அவனை வாட்ச் பண்ணாங்கன்னா இதெல்லாம் குறைக்கலாம். இந்த முழுக்க இந்த 4-5 சம்பவத்துலேயுமே அத்தனையும் 4 கேஸ் 5 கேஸு ஒரு ஆள் மேலே இருக்குது. அப்போ இந்த அரசாங்கம் சரியில்லை, சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமாயிட்டு இருக்குது. போதைப் பொருள் எல்லா பள்ளிக்கூடங்களுக்கு வந்துருச்சு, கல்லூரி பள்ளிக்கூடங்களுக்கு வந்துருச்சு, தெரு தெருவாக வந்து கஞ்சா விற்கிறாங்க. இந்த அரசாங்கம் அப்படி தான் இருக்குது, உளவுத்துறை சரியில்லை, காவல்துறை சரியில்லைங்கிறதான் நம்ம குற்றச்சாட்டு.
சார், குறிப்பா தற்போது தமிழகத்தில் ஆட்சி இருக்கக்கூடிய திமுக வந்து தேர்தல் அறிக்கையை என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா படிப்படியா மது விலக்கை அமல்படுத்துவோம்னு சொன்னாங்க. இப்போ சார் சுட்டி காட்டி பேசினா அந்த கோவை அந்த மாணவி வந்து பாலியல் பலாத்காரம் இதெல்லாம் பார்த்தோம்னா எல்லாமே இந்த மதுனாலதாங்கிறத காவல்துறை ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது எல்லாமே தெரிஞ்சும் ஏன் அந்த அரசு வந்து அந்த மது விலக்கை அமல்படுத்துறதுக்கு தயங்குறாங்க? என்ன காரணம் சார்?
இல்லை, அந்த போன தேர்தல் அந்த சமயத்தில் நம்முடைய முதலமைச்சனுடைய தங்கச்சி இந்த மதுவினால் நிறைய பேர் விதவி ஆயிருக்காங்கன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. நாமும் கூட ரொம்ப பாராட்டினோம். உடனே ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா இந்த அம்மா அவங்கள அண்ணனை வற்புறுத்தி மது விலக்கு இது பண்ணிடுவாங்கன்னு நினச்சோம்.
திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டி வருகிற 30ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் எனவும், அந்த மலையில் மீது இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்ற அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மதுரை வண்டியூரில் இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்தியாளர்களை சந்தித்த போது தெரிவித்த காட்சிகளை பார்த்தோம். முழு விவரங்களையும் பின்வரும் செய்திகளில் பார்க்கலாம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.